அல்லாஹி வரகாத்துஹு. அனுராதபுரம் காட்டகஸ்திகிலிய ஜமாலியா அரபு கல்லூரி மற்றும் அனாதை இல்லத்திலே நேற்று நண்பகல் லுஹர் தொழுகைக்கு மாணவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்ற வேளையில் ஏற்பட்ட பலத்த சூறாவளி காற்றினால் மத்ரஸாவினுடைய மஸ்ஜிதின் மேல்மாடி கட்டிடம் முற்றாக சேதமடைந்திருப்பதை நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த கட்டிடம் மாணவர்கள் அவர்களுடைய கிதாபுகளை வாசிப்பதற்காக படிப்பதற்காக பயன்படுத்திய இந்த கட்டிடத்தினுடைய இந்த கூரை அப்படியே சேதமாகி இருக்கிறது. அதனை நாங்கள் திருத்தம் செய்வதற்காக நலன் விரும்பிகள், பரோபகாரிகள், தனவந்தர்களை நாடுகிறோம். எங்களுக்கான இந்த உதவிகளை ஏற்பாடு செய்து இந்த கட்டிடத்தை பூரணமாக நாங்கள் திருத்தி அமைத்து இந்த மாணவ செல்வங்களின் கல்விக்காக அதனை பயன்படுத்துவதற்கு உதவி ஒத்தாசைகள் புரியுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.